தப்பு பண்ணதான் அடிக்கணும். என்ன தவறு பண்ண சொல்லிட்டாச்சு. என்ன என்ன சத்தியமா என்ன தவறு பண்ணல, சத்தியமா பண்ணல.
ஏய், எந்த தவறு செய்யல நீ, உண்மையா செய்யல. ஏய், பழ உடைக்கு தோல் எனக்கு.
என்ன அதே அதே மாத்தி பாத்துட்டா ஏம்மா தப்புதாம்மா.
ஆமா, நாளையில இருந்து நீ சாப்பிடு.
நான் இருந்து மொத்த தோலை நான் சாப்பிட்டுறேன், மொத்த பழத்தை நீங்க சாப்பிடுங்க.
என்னடா பழம்?
ஏம்மா என்ன பழம்னு கேட்கிறேன், ஒரு மனசாட்சி இல்லை உனக்கு.
என்னடா பழம்? என்னடா
போன வாரம் தற்கொலை கூட்டோட்ல
கூட்டுரோட்ல
போன வாரம் தக்காளி
பேச்சுக்கார
ஓ சொல்லு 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 சொல்லு.
என்னது சல்லு சல்லா.
அடா தோலக்கண்ணா,
போன வாரம் தற்கொலை கூட்டோட்ல,
போன வாரம் தற்கொலை கூட்டத்துல
தற்கொலை இல்லப்பா,
என்ன பையனை பைத்தியக்காரனாகிற.
எங்க அம்மா தாலி அறக்கம். போன வாரம் சத்தியமா தற்கொலை கூட்டோட்ல எவ்வளவு பேரு பச்சை வாழை வாங்கி
தற்கொலை கூட்டத்துல இதே போல பச்சை வாழை வாங்கி,
ஏய், நீ என்னடா சொல்ற, அவன் என்னடா சொல்றான்?
நான் சொன்னதான் அவன் சொன்னான்.
ஏய், காது கண்ணுதான் தெரியாது, காது கூட கேட்காது உனக்கு.
என்ன யாருக்கு தெரியல.
டேய், ஏண்டா நீ இவ்வளவு பெரிய பச்சை வாழைன்னு சொல்ற, அவன் என்ன சொல்றான்?
என்ன
இதே போல பச்சை வாழை.
உங்க அம்மா தாலி அறக்கம். எவ்வளவு பேரை பச்சை வாழை வாங்கி
இதே போல பச்சை வாழை வாங்கி
ஒரு கவுரு கொடுக்கலாம்
இவ்வளவு பெரிய பச்சை வாழை வாங்கி
வாங்கி
டேய்,
வாங்கி
ஊசி வாயில வச்சு உடனே
அவனை சொல்லி தவறே இல்லடா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நான் என்ன தவறு பண்ண?
ஏய், 25,000 வாங்கிட்டு போனான், ஒழுங்கா பல்லு கட்டிட்டு வந்தோம்னா பேச்சு சுத்தமா வர்றது.
என்ன அதை கலாத்தியா ஏமா சத்தியமா யாருமே கொடுக்கல கம்பெனில. நான் சொல்லி 25,000 வாங்கி கொடுத்தேன். ஏ பெட்டிக்காரா, நீ இளமையா இருக்கிற கரியல் இருந்தா கூட என்ன
கரியல்
கருப்பா இருந்தா கூட பல்லு கட்டணுவாடான்னு சொன்னேன். தேவடியா பையன் பல்லு கட்டணும் நல்லா பாரியா, ஒரே ஒரு பல்லு இல்ல பாரியா.
எப்படிடா கட்டிட்டு வருவான்?
என்னடா பண்ண அந்த துட்டு?
எப்படிடா கட்டிட்டு வருவான்?
ஏன் என்ன
ஏய், என்கிட்ட பணத்தை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனை கூட்டு போய் வீட்டுல கழுத்திட்டு 25,000 காலி ஆறு வரைக்கும் உன் பொண்டாட்டி பக்கத்துல படுக்க வச்சிருந்து வெக்கமா இல்லை உனக்கு?
இல்ல அதை உள்ளதான் சொல்ல வேண்டியதுதானா?
உள்ள என்னடா சொல்றது?
அந்த 25,000 நான் வாங்கிக்கணும், என் முன்னாடி பாட்டில் அவனை எட்டுமே படிக்க வச்சேனா?
வேற என்னடா?
ஏமா டெய்லி ஒரு ஒரு குவார்டர் ரெண்டு ரெண்டு குவார்டர் வருது, என்ன பண்ண முடியும்?
அதானே நாளைக்கு மருதங்கார வரானா?
இவ்வளவு பெரிய பச்சை வாழை வாங்கி உச்சி வாயில வச்சவன் அம்மா எப்படி சாப்பிட்டாங்க தெரியுமா?
ஐயா வாங்கி எப்படி ஐயா?
நல்லா பாருடா.
அப்படித்தான் சாப்பிடுறேன்.
கை
மூதேவி நீ தப்பு பண்ண.
நீதான் நான் டீ போட்டு இல்லை, நானு டீ போட்டு இல்லை.
இட்டு போய் கழுத்துட்டு வீட்டுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
என்ன மோடி யாரா?
ஏ மொழி
ஒரு பையன் பார்த்தா பெட்டுக்கார பேர் இருக்கிறான், ஒரு பையன் பார்த்தா மிருதங்கார பேர் இருக்கிறான்.
யாருக்கு தெரியுது? போட்டோம் விடு.
ஏய், ஆனா உன்னை பார்த்தா நந்தகோபால் பெருகிற.
மரியாதை கட்டு முடும்.
ஏய் வாகட்டு வீடு அவனுக்கு எப்போது விறுவிறுப்பா சுறுசுறுப்பா எனக்கு முன்பிலாக வந்து காத்துக்கிட்டு இருக்குவேன். இப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஒய்யார மாதிரி என்னடா காலதாமதம்?
ஏம்மா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா சமாச்சாரம்?
உன்னோட கணவர் உனக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏம்மா, ஏன்னா காலதாமதம்னு கேட்கறீங்களா?
ஏய்
சைலண்ட் சைலண்ட். ஏம்மா, எங்க வீட்டுல நடக்கூடாதெல்லாம் நடக்குது.
ஏய் ஏண்டா, குடும்பம் இருந்தா சண்டை இருக்கு, சச்சரவு இருக்கு, சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு, எல்லாம் இருக்கும்.
அம்மா,
அனைத்து கலந்து இருந்தா தான் அது குடும்பம். சந்தோஷம் மட்டும் எப்பவுமே நினைக்கிற குடும்பம் உன் குடும்பம்.
ஏம்மா,
எப்படின்னு கேக்குறியா? ஏய், ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
ஓ ஏ
இப்ப எவ்வளவு வாங்குறேன் இந்த வருஷம்? இந்த வருஷம் எவ்வளவு வாங்குறேன்?
1100 தாம்மா.
அழிஞ்சு போயிட்டு போறடா.
1500.
1500 ரூபாய் வாங்குறேன்.
ஆமா.
என்னடா பண்ற?
ஏம்மா, எத்தனை போட்டு வச்சுக்கிறேம்மா.
எங்கடா போட்டு வச்சிருக்க?
என்னதா இது கூடவா தெரியாது உனக்கு?
எங்கடா போட்டு வச்சிருக்க? தெரியாது.
ஐயோ,
சிரிக்காதடா, சிரிக்காதடா.
எங்க போட்டு வச்சுன்னு கேட்கறியா நீ?
ஏய் ஏய்,
ஏம்மா, ஏடிஎம்ல போட்டு வச்சுக்கிறேம்மா, பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன், கவர்மெண்ட் கடையில.
ஏடிஎம்ல போட்டு வச்சுக்கிறேன், பேங்க்ல போட்டு வச்சிருக்கேடா, கவர்மெண்ட் கடையில. ஏய், காலையில பிளாக்ல எத்தனை வாங்குற?
ரெண்டு தாம்மா.
2. எவ்வளவு ஆச்சு?
400.
சாயந்தரம் மதியானம் எத்தனை வாங்குற?
மத்தியானம் 2.
அது எவ்வளவு ஆச்சு?
400.
300 ஆச்சு.
மத்தியானம் கரெக்டாக வந்துடுறாங்க.
700 ரூபாய் போச்சு.
700.
சாயந்தரம் எவ்வளவு வாங்குற?
சத்தியமா அதிகமா வாங்குறது இல்லைம்மா. சாயந்தரமா நீங்க அடிப்பீங்க திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்குறது கிடையாது. அதிகமா வாங்குறது இல்லை, ரெண்டு தான் வாங்கிக்கணும் வரேன்.
வாங்குறதே கிடையாது, வாங்குறது கிடையாது. 2 தான் வாங்கிட்டு வரேன். நேற்று கொட்டா உள்ள பாட்டில் காணுன்னு சொன்னியே, யார் எடுத்து தெரியுமா?
யாரா
நான் தான் எடுத்து போட்டு ஓடிச்சேன்.
அது என்னவா உனக்கு ஆகாது
நாடகத்துக்கு வர சொல்ல அந்த தவறு செய்யாதரா செய்யாதரான்னு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன்.
அம்மா. அது இல்லைன்னா நான் போயிடுவேன் அம்மா.
நீ செத்தே போட, எனக்கு கவலை கிடையாது.
அப்ப 4 லட்சம் ரூபாய் நீ கேட்க மாட்டியா?
போனாலும் பரவாயில்ல, ஒழுக்கமா தொழிலுக்கு வரணும்.
ஆஹா.
ஏய், ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் வாங்கி 1000 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் எடுத்து போயிட்டு ஹோட்டல்ல வாங்கி துட்டு நடு ரோட்ல படுத்துக்கிறீங்களே, குந்தத்தை குடிச்சுக்குதாடா உனக்கு?
ஓ இம்மா, யாரு குடிச்சில்ல?
உனக்கு பார்த்தேன், உன் பார்த்தேன்டா.
வந்து பாரு என் பேலஸ்.
புளிமரத்தை சுத்தி படம் கட்டி படுத்துக்கிறிய, வெக்கமா இல்ல?
ஆம்,
சாணி கேட்டல.
யாருன்னா கேட்டாங்களா இப்போ?
இதுல வேற இவனுங்களை கூட்டு போய் கலந்துக்கிற வீட்டுல
அவங்க வரன்றாங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
வராங்க வராங்க.
ஆ
நாலுல இருந்து குவார்டர் வாங்கி தரேன், நான் புளிமரத்து மணி கூட்டிட்டு போய் விடு.
என்னதா? வேணாம்.
டேய் ஏண்டா, என்னடா குடும்பத்துல என்னடா பிரச்சனை?
என்ன ஏமா, என் பொண்டாட்டி கிடையாது, உனக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஏய், ஆமாண்டா, யாரும் இல்லை,
அப்பா அம்மா யாருமே கிடையாது. கூட பிறந்தது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
உன்னுடைய தங்கச்சி மட்டும்தான்.
ஏமா, என் தங்கச்சி தாம்மா.
ஏய் ஏய்,
அவ ஸ்கூலுக்கு போயிட்டு வரா போயிட்டு வரா போயிட்டு வரான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன் நானு.
6 மாசம் அரசாங்க வேலைக்கு வந்து. சரி சரி சரி.
ஏய் திரும்ப.
சைலண்ட்.
கேலன்ஸா என் தங்கச்சி ஒட்டு தென்னை மேல உட்கார வச்சுட்டு பச்சை தென்னை நடுக்கு சுத்தி கட்டிட்டு மாங்கொத்த சொல்லி வச்சுக்கிறாங்க, வேப்பல சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஒட்டி திண்ணில் அமர செய்து சுத்தி கட்டிட்டு
ஏமா ஏமா தவறு நினைக்காத.
எங்கடா இங்கேடா?
அந்த ஜனபடி சுத்தி கட்டிட்டு அந்த சந்துல சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஏய், பந்தல சுத்தி மாவிளை தோரணம் கட்டிருக்காங்க. பிறகு என்ன நடந்தது?
பின்புறமா போய் பார்த்தாக்கா எம்மா ஒரு பக்கம் இட்லி சுட்டு வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் வடை சுட்டு வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் வாய் பழத்தை சுட்டு வச்சுக்கிறாங்க.
போனா இட்லி சுட்டு வச்சிருக்காங்க, வடை சுட்டு வச்சிருக்காங்க, அப்பளம் பறிச்சு வச்சிருக்காங்க, பானையும் பிடிச்சி.
என்ன அம்மா
ஏய், இட்லி சுட்டு வச்சிருக்காங்க, வடை சுட்டு வச்சிருக்காங்க, வாழைப்பழத்தை பொரிச்சு வச்சிருப்பாங்களா? ஏய், வாழைப்பழத்தை என்ன செய்வாங்க?
சுட்டு வச்சு என்ன பண்ணுவாங்க?
ஏய், வாழைப்பழத்தை புட்டு வைப்பாங்க.
என்ன அடடே புட்டு உச்சி வாயில வைப்பாங்களா?
இதையா இருடா நீ.
தெரியாது. ஏம்மா நான் போய் நின்னு எட்டி பாக்குறேம்மா, மொத்தம் அவளுக்கே கொடுக்குறாங்க.
ஏய் பார்த்தா உன்னுடைய தங்கச்சிக்கே தராங்க.
என்ன பார்த்து வரேனா போடா வெளியோ போடா வெளியோ போடா வெளியோ அப்படின்றாங்க.
ஏய் ஏய், உனக்கு எதுவும் தரல.
என்னம்மா காரணம்? எதுவுமே கொடுக்கல, பட்டினியா இருக்கிறமா.
ஏண்டா இது கூட உனக்கு புரியல? உன் தங்கச்சி பெருமனுஷி ஆயிட்டாடா.
மோ வாய் முன்ன போமா கம்பெனி.
என்னடா
வீட்டுக்கு முன்ன பண்ணவன் நான் தான் பெரிய மனுஷன். அவ எப்படி பெரிய மனுஷன் ஆக முடியும்?
யாரா சொன்னது?
வேறனா என்ன சைலண்ட்.
டேய், உன் தங்கச்சி பெருமனுஷி ஆயிட்டான்னு சொன்னே, அந்த பெருமனுஷி இல்ல, உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டான்னு.
My God, அவ யார கேட்டு வயசுக்கு வந்தா?
என்னடா? ஏய்,
இந்த ஊர் நாட்டம்கார் கேட்டு வயசுக்கு வந்தாளா?
ஆமா
இந்த ஊர் தலைவர் கேட்டு வயசுக்கு வந்தாளா?
ஆமா.
இல்ல கூட பண்ண அண்ணங்கர்னு என்ன கேட்டு வயசுக்கு வந்தாளா? அவ யார கேட்டு வயசுக்கு வந்தா?
டேய் பானைய முடிச்சுடு, இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கேட்டு வரத்தில்லை.
என்ன?
இயற்கையடா, உன்னுடைய தங்கச்சி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டாடா.
ஐயோ எப்பா நான் வேலையை பார்த்துக்கினேன்.
என்னடா?
உன்ன அம்மா சேவல்ல பருவம் எங்க இந்த வரும்?
ஏய், அந்த பருவில்லை, உன் தங்கச்சி 3 நாள் வீட்டுக்கு தூரம்னு சொல்லி அவளுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து ஒரு குடிசை அமர்த்தி உன் தங்கச்சி அதில் அமர செய்து குறுக்கால ஒரு உலக்கே போடுவாடா. உலக்க
ஐயோ ஐயோ அநியாயமாகுது.
நாடா என்னடா நாடா டேய்,
போயும் போயும் என் தங்கச்சி ஓலைங்க போட்டுன்னு படுக்கிறாளே.
வேற என்னடா செய்வாங்க?
உலகாத்த அண்ணங்கிற என்ன போட்டுன்னு படுக்க கூடாதா? சரி உலக போட்டுன்னு பத்தாது என்ன செய்யும்?
ஏய், கண்ணு தீட்டு காத்து கரு பண்ண கூடாதுன்னு குறுக்கால ஒரு உலக்கி போடுவாங்கடா.
ஏமா நான் என்னன்னு வச்சுக்கோ, எட்டி பிடிச்சிக்க மாட்டேன்.
ஏ புடிச்சுக்கோ, புடிச்சுக்கடா.
ஏமா தப்பு நினைக்காத.
நீ புடிச்சுக்காத, வெட்டுக்காரனை விடு புடிச்சுக்குவான்.
அந்த காத்துக்கு வராம பிடிச்சிக்க மாட்டேன் நானு கேட்டம்மா.
மூதேவி, ஏன்டா லேட்டுன்னு கேட்டா ஏன் அதை சொல்லி நேரத்தை வீணடிச்சு விட்டேன். இருந்தாலும் ஏய், எனக்கு திருமணம் முடிந்து 30 ஆண்டு காலமாகிவிட்டது.
ஆமா
அப்படி இருக்கும்போது எனக்கு 3 செல்வங்கள் பிறந்தார்கள்.
ஆமா
ஏய், தத்துவன், உத்தமி, முத்தழகி மூவரும் பிறந்தார்கள்.
முத்தழகி.
மூவரும் பிறந்த உடனே என்னுடைய கணவரோ நாட்டு மக்கள் நலனை கருதி காசு எடுத்து சென்று விட்டார்.
அப்ப காலியா தாங்குதா? அரசாங்கம் காலியா தாங்குதாம்மான்னு கேட்டமா, நீ தப்பா நினைச்சுக்காதம்மா.
காலியா இருக்குதுடா.
எனக்கு சௌகரியமா இருக்கும்.
அந்த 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 புடவை கட்டி வச்சுக்கிட்டு அதெல்லாம் அவுத்துட்டேன். இவங்களை எல்லாரும் கூப்பிட்டு வந்து பொண்டாட்டிட்டு வந்து விட்டுரு அரண்மனையில. காலியாக்குதான் மூதேவி தனி.
இல்ல அவரு காசு யாத்திரை போயிட்டாரு, அப்ப காலியா தானே அரசாங்கமா?
ஆமா. ஐயா,
உன் முன்னாடி காலையில தானே இருக்குது.
டேய் மரியாதை கஷ்டம் போடும்.
காலியாக்குது. எங்க அண்ணன் சின்ன அனுப்பிடுறேன்.
ரெண்டு பூட்டு பூட்டு வந்துக்கிறா.
ஏய், ஏண்டா, என்னுடைய கணவர் சென்ற பிறகு இந்நாட்டு நாட்டு மக்களை இத்தனை ஆண்டு காலமாகி எந்தவித குறைவும் இல்லாமல் பாதுகாத்து வருகிறேன்.
அது லாக்கர். ஆமாமா. ஆமா.
அப்படி இருக்கும்போது எனக்கு வயதாகிவிட்டது. நாட்டை நாட்டு மக்களை பாதுகாக்க முடியவில்லை.
முடியல.
என்னுடைய மூத்த மகன் தத்துவனுக்கு தற்காலிக மன்னனாகி இந்த நாட்டை அவனுக்கு நியமிக்கலாம் என்று இருக்கிறது.
ரொம்ப நல்ல செய்திமா.
இந்த நல்ல செய்தி தளபதியாரிடத்தில்.